அனைவருக்கும் வணக்கம். தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் கரூர் துயர சம்பவம் சார்பாக தொடரப்பட்ட வழக்கில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் கண்காணிப்பில் ஒரு விசாரணை குழுவானது அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க உச்சநீதிமன்றமும் இந்த மாதம் பதிமூணாம் தேதி உத்தரவிட்டது. அதன்படி சிபிஐ ஆனது இந்த கரூர் துயர சம்பவத்தை விசாரணை செய்து வருகிறது. இவர்களை கண்காணிக்க உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் இருவர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் மூன்று பேர் இதில் கண்காணிப்பார்கள். இப்படி அஜய் ரஸ்தோகிக்கு உதவி செய்வதற்காக இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழக கேடரைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும், தமிழகத்தில் பிறக்காதவராக இருக்க வேண்டும். அதை அஜய் ரஸ்தோகியே தேர்வு செய்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இன்று இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தேர்வு செய்துள்ளார். பொதுவாக அனைவரும் எதிர்பார்த்தது என்னவென்றால், தமிழகத்திலேயே பணிபுரிகின்ற தமிழக கேடரைச் சேர்ந்த தமிழகத்தில் பிறக்காத ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை நியமனம் செய்யலாம் என்று அனைவரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அப்படி நடக்கவில்லை. இந்த இடத்தில் ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு ட்விஸ்டானது நடந்துள்ளது. அதாவது அஜய் ரஸ்தோகி தேர்வு செய்த இருவர் தமிழக கேடரை சேர்ந்தவர்கள். ஆனால் தமிழகத்தில் பிறக்காத ஐபிஎஸ் அதிகாரிகள். அதில் இருவர் சுமித் சரண் என்பவரும் சோனல் மிஸ்ரா என்று ஐபிஎஸ் அதிகாரிகள் ஆவார்கள். இவர்கள் தற்போது எங்கே பணி செய்கிறார்கள் என்று பார்த்தால், சுமித் சரண் என்பவர் பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரிந்து வருகிறார். அவர் ஒரு உறுப்பினராகவும், சோனல் மிஸ்ரா என்பவர் துணை இராணுவ படையான சிஆர்பிஎஃப் படைப்பிரிவில் டெல்லி தலைமையகத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்த ஐபிஎஸ் அதிகாரி நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் டெல்லியில் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த கேடரை சேர்ந்தவர்கள், தமிழகத்தில் பிறக்காதவர்கள் என இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்களை நியமனம் செய்யப்பட்டுள்ளது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது யாரும் எதிர்பாராத வகையில் இந்த இருவர் டெல்லியிலிருந்து இங்கே நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தைச் சேர்ந்த, தமிழகத்தில் பிற பிறக்காத ஐஏஎஸ் ஆஃபீஸர், தமிழகத்தில் பணிபுரிகின்றவர் நியமனம் செய்யப்படவில்லை. மாறாக வெளிமாநில டெல்லியில் தலைமையகத்தில் வேலை செய்கின்ற இருவரை இங்கு நியமனம் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.